இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவருக்கு செவி சாய்த்தார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவருக்கு செவி சாய்த்தார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் பல தேவைகளோடும், பல ஏக்கங்களோடும், பல கலக்கங்களோடும், பல விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இறைவனை தேடி ஓடி வருகின்றோம். இவ்வாறு நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய சபங்களெல்லாம் பணிவான சபமாகவும் தாழ்மையான சபமாகவும் ஆண்டவரை நோக்கிய உள்ளத்தோடு கூடிய சபமாகவும் தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை நெருங்கிச் சென்று அவரோடு உரையாடி உறவாடி மகிழும் சபமாகவும் எங்களுடைய சபம் இருக்க வேண்டும். சபத்தின் மூலம் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு உறவு பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அசையாத, உறுதியான, மாறாத ஒரு உறவை நாங்கள் ஆண்டவரோடு புதுப்பித்து அந்த உறவை நிலை கொள்ள செய்து அந்த உறவிலே நாங்கள் வளர வேண்டும். நற்கருணை பிரசன்னத்திலே இருக்கக்கூடிய இயேசு ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார், எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை ஆளுகை செய்கின்றார். அவரே முழு முதல் பொருளாக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லும் தந்தையாக இருக்கின்றார். உயிருள்ள பிரசன்னத்தோடு நாளும் பொழுதும் ஆலயத்திலும் எங்களுடைய உள்ளத்திலும் நிறைந்திருப்பவராக இருக்கின்றார். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருப்பது எத்துணை மகிழ்ச்சி. தாழ்மையான உள்ளம் கொண்டவர்களாக, பணிவு உள்ளம் கொண்டவர்களாக, தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை நெருங்கிச் சென்று அவரோடு அவரிலே நாங்கள் நிலை பெற்று வாழ எங்களுடைய நிலைகளை உணர்ந்து, நாங்கள் எந்தெந்த நிலைகளில் இருக்கிறோமோ அந்தந்த நிலைகளை உணர்ந்து ஆண்டவரிடம் சென்று வரங்களை அடைய இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய அருளிலே நாங்கள் நிலை பெற்று வாழ அன்னைமரியாளுடைய பரிந்துரையும் அன்னைமரியாளுடைய ஆதரவும் அவருடைய அன்பும் பரிந்து பேசலும் நிறைவாக கிடைக்க அன்னைமரியோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.